தேனி பழைய பேருந்து நிலையம் மற்றும் அல்லிநகரம் பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் 22ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் 9:30 மணி வரை திமுக இளைஞரணி சார்பில் 4 ஆண்டு கால சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடந்தது. தேனி திமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் தேனி பழைய பேருந்து நிலையம் மற்றும் அல்லிநகரம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் நகர இளைஞரணி அமைப்பாளர் அரவிந்த் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் திமுக வடக்கு நகர்கழக பொறுப்பாளர் சூர்யா பாலமுருகன், தெற்கு நகர்கழக பொறுப்பாளர் நாராயண பாண்டியன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அஜிப்கான், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் செல்லத்துரை, தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான செல்வம் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தேனி நாடாளுமன்ற உறுப்பினருமான தங்கத்தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினரும் பெரியகுளம் தெற்கு ஒன்றிய செயலாளருமான சரவணகுமார் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். நகர இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் விஸ்வமணி, கார்த்திக், பாலகிருஷ்ணன், தினகர், கௌதம் பாண்டியன், வினோத்குமார், பரத், ஸ்ரீ விஷ்ணு உள்ளிட்டோர் வரவேற்புரையாற்ற, தலைமை கழக பேச்சாளர் பாண்டித்துரை மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் சுருதி உள்ளிட்டோர் திமுக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகள் குறித்தும் வருகின்ற தேர்தலில் திமுக அரசு 200 தொகுதிகளில் வெற்றி பெற பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் பேசினர். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் நகர நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், தேனி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், மகளிரணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.